இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாவடிக்கு பக்கத்தில் வரும். மூன்று மாவடியிலேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்ரு அறநூறு மீட்ரு வரும். மெயின் ரோட்டுக்கு பக்கம்தான். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். இப்படி வீடெல்லாம் ஒரு ஒரு தடவை தான் வரும், வந்திருக்கு. மூணு பெட்ரூம் சொல்கிறாங்க. ரெண்டு, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு சாதா பெட்ரூம், ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. தரை வந்து மார்பிள்ஸ் தரை. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.